Three, two, one.
Hi, வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறதான ஒரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமரோட நீட்ஸ், கஸ்டமரோட தேவைகள் என்ன அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் சேல்ஸ்மேனாக இருக்கீங்களா? ஸோ கஸ்டமரோட நீட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? ஓகே, நான் உங்கள் Aruna, life coach and sales mentor. இன்றைக்கி சேல்ஸ் பீப்புள்ஸ் வந்துட்டு என்ன மாதிரி இருக்காங்க, ஸ்மார்ட்டாக இருக்கிற பீப்புள்ஸ் எப்படி வந்துட்டு நீட்ஸை கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சேல்ஸ் பீப்புள் வந்துட்டு Product சேல் பண்ணால் போதும், கஸ்டமர் கிடச்சாச்சு, சேல்ஸ் வந்து எடுத்தாச்சு, ஸோ பைசாவும் கிடச்சாச்சு, அவ்வளோதான் சேல்ஸ் பீப்புளோட மைண்ட் செட். அதுவே ஸ்மார்ட்டு பீப்புள்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த சேல்ஸு க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு விஷயம் பண்ணுவாங்க. ஒன்று, கஸ்டமரை வந்து பேச விடுவாங்க. பேச விட்டு அவங்களோட நீட்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க. ரெண்டாவது விஷயம், அவங்கக்கிட்ட அவங்க கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான் கேட்பாங்க, நான் எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், என்ன மாதிரி நீங்கள் ஹெல்ப்பு வந்து எங்கிட்டேருந்து எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத அவங்க கேட்பாங்க. இந்த ரெண்டு கொஸ்டினும் ஒரே ஆன்சரில் வந்து முடிஞ்சிடும், சரிங்களா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இவங்க கேட்குற கேள்வியிலையும் அவங்க பேச விட்டு இவங்க கேட்குறதுலையுமே இவங்களுக்கு ஆன்சர் எல்லாமே கிடச்சிரும். கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு பேச விடணும். பேச விடும்போது இந்த ரெண்டு கேள்விக்கும் அவங்கக்கிட்டேருந்தே பதில் வந்துடும், சரிங்களா? ஒன்று, அவங்க ஹெல்த் இஷ்யூஸ்னால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ரெண்டாவது, அவங்களுக்கு மணி ப்ராப்ளம் இருக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்தை தவிர கஸ்டமருக்கு வேறு எதுவுமே இருக்காது. ஒன்று, அவங்க பிரச்சனைக்கு சொல்யூஷன் நம்ம கொடுத்துடலாம். ரெண்டாவது இருக்கிற பிரச்சனைக்கும் அந்த அதுலேயே வந்துட்டு சொல்யூஷனை கண்டுபிடிச்சி கொடுத்துடலாம், சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு அவங்க பிரச்சனைக்கு சொல்யூஷன் வேணும்னு சொன்னால் Product எடுப்பாங்க. Product எடுக்கிற கையோடையே அவங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்ம கொடுத்துடலாம், சரிங்களா? அதனால் பேசி கஸ்டமரை வந்துட்டு பேச விடும்போது அவங்களுக்கு இருக்கிற நீட்ஸ் அவங்க வாயாலேயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்பவே சுலபமான முறைங்க. இந்த சுலபமான முறையை கையாண்டாலே சேல்ஸ் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக நடக்கும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் சேல்ஸுக்கு நீங்கள் பேசணும்னு அவசியமே கிடையாது, சரிங்களா? அவங்கள பேச விட்டு நீங்கள் கேட்டிங்கன்னாவே போதும், சேல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட, நீங்கள் லாஸ்ட் டைமாக உங்கள் கஸ்டமர்கிட்ட கேட்ட பெஸ்ட்டான கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். கமெண்ட்டில் தெரிவிச்சிங்க அப்படின்னா நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், அதுக்கு ஆன்சரும் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அதே மாதிரி என்னோடய இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னு சொன்னால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சாலும் பிடிக்காட்டையும் லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்கிட்ட ஏதாவது குறைகள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். இங்கே ஏதாவது என்னோடய குறைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக வந்துட்டு அதை மாற்றிக்கிட்டு ஸோ இன்னும் பெஸ்ட்டாக நான் வந்துட்டு வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொருளை, அதாவது உங்கள் ப்ராடக்டை நீங்கள் நம்புறீங்களா நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில்? சரிங்களா? இது கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கும், பட் இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஸோ நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். Thank you.